அஜித் கூட எப்போ சார் நடிக்கிறேன்?
விடாமுயற்சி.
இல்லை, அது வந்து நடந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு நல்ல செம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரோல், அவருக்கு ஆப்போசிட்டாவோ இல்லை அவர் கூடயோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா தேங்க்யூம்மா, thank you, அது பண்ணுறேன்.
விடாமுயற்சியில் சொல்லியிருக்கேன் சார். விடாமுயற்சி, விடாமுயற்சி.
இல்லையே, அதுதான் இப்போ இல்லைன்றது தான் எல்லாருக்கும் தெரியுமே.
வந்து என்னை அறிந்தால் போல ஒரு வெறித்தனமான ஒரு வில்லன் கேரக்டர் எல்லாம் எதிர்பார்த்துட்டு.
இல்லை, அந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரம் எக்ஸைட் பண்ணணும் என்ன, ஏன்னா அதை தாண்டி ஒன்று இருக்கணும். Victor-ஐ தாண்டி ஒரு கேரக்டர் வரணும், இல்லை விக்டர் மாதிரி இருக்கணும். ஏன்னா நடுவில் வந்தது, பட் எனக்கு அது திருப்தி இல்லை. ஸோ அந்த மாதிரி ஏதாவது என்னை எக்ஸைட் பண்ணக்கூடிய அளவு வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் பண்ணுவேன்.
சார், நடிகர் விஜயகாந்துக்கு இது நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்களா கவர்மெண்ட்டுக்கு?
இல்லைம்மா, அது வந்து நடிகர் சங்கம் மூலியமாகவும்
நடிகர் சங்க கட்டடத்துக்கு விஜயகாந்த் பேர் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அது ஒரு நல்ல விஷயம் தானே. ஏன்னா அவர் தானே மீட்டு கொடுத்துருக்காரு. நம்ம நடிகர் சங்கம் இன்றைக்கி இருக்குன்னா, அந்த வளாகம் இருக்குன்னா அது அவர் பண்ண ஒரு விஷயம்தான். ஸோ அவருக்கான மரியாதை அது நிச்சயமாக எப்போதும் நம்ம கொடுக்கணுன்றது தான்.
அவரை மாதிரியே ஷூட்டிங்கில் சாப்பாடு நீங்கள் எல்லாருக்கும் ஒரே சாப்பாடு போட போகிறதா சொல்லியிருக்கீங்க.
இல்லை, எல்லாருக்கும் ஒரே சாப்பாடுன்றது அந்த காலத்தில் வந்து மேபி அவர் ஸ்டார்ட் பண்ணி வச்சார். இன்றைக்கி வந்து எல்லோரும் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் ஸ்பெஷலாக எல்லாருக்கும் நமக்கு என்ன இது பண்ணுறோம், ஏன்னா நான் சாப்பிட்ற சாப்பாடு பார்த்தீங்கன்னா டயட் சாப்பாடு, அவங்க சாப்பிட முடியாது, என்னடா இது அப்படின்னுவாங்க. பட் எல்லாருக்கும் அந்த ஈக்குவல் ட்ரீட்மெண்ட் இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. அது கண்டிப்பாக என்னோட ஷூட்டிங்கில் இருக்கும். நீங்கள் கொடுக்குற அந்த வரவேற்பு தான் நல்ல நல்ல படங்கள், நல்ல நல்ல கதைகளை சூஸ் பண்ணி என்னால் கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் இப்போ இதுக்கு கொடுக்குற வரவேற்பு நிச்சயமாக வரும் காலங்களில் இன்னும் நல்ல படங்களை செலக்ட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். Thank you.
Next project என்னென்ன இருக்கு?
அடுத்த ப்ராஜெக்ட் வந்து வணங்கான், பாலா சாரோட பண்ணுறேன், டைரக்டர் பாலா சாரோட. நிச்சயமாக அது வந்து என்னோடய கெரியரில் ஒரு முக்கியமான படமாக இருக்கும் அண்ட் உங்கள் எல்லாரையும் மகிழ்விக்கும் அப்படின்னு இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். Thank you.
Hero.
இல்லை, இந்த க்ரௌடு வேறு மாதிரி பயங்கர பாசமாக இருக்காங்க. அண்டு நாங்கள் எங்கெங்கே இப்போ எதிர்பார்த்தோமோ அதை தாண்டி நிறைய இடத்துல கிளாப்ஸு, நிறைய இடத்துல உற்சாகமாக இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கே பயங்கர உற்சாகமாக இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம படம் எடுத்தது அதுதானே, ஒரு 2.5 மணி நேரம் அவங்கள மறந்து இன்னொரு உலகத்துக்குள்ளே கொண்டு போய் வேறு ஒரு எமோஷனை கனெக்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அது வந்து ரீச் ஆகிருக்கு. இன்றைக்கி அவங்க தான் வந்து இந்த படத்தை தோளில் தாங்கி கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம என்ன தான் பப்ளிசிட்டி பண்ணாலும் பட்டு அவங்களோட வேர்டிக்ட்டு தான் கடைசியாக, அவங்களோட இதுதானே கடைசியாக நிற்கிது. ஸோ இன்றைக்கி அவங்க இந்த படம் சூப்பராக இருக்குது சார், பிரமாதமாக இருக்குதுன்னு சொல்லும் போது அதை விட சந்தோஷம் எங்களுக்கு எதுவுமே இல்லை.
தனுஷ் சிவகார்த்திகேயன் படத்தோட உங்க படம் வந்து இந்த அவங்களுடைய படத்தோட உங்களுடைய படம் எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, அது அவங்கவுங்க ஒரு ஒரு ஜானர் படம். நம்ம படம் எப்படி வரவேற்பு பெறுதுன்னு தான் நம்ம பார்க்கணும். ஸோ இந்த ரிலீஸில் நம்ம படமும் ஒரு பெரிய வரவேற்பு பெற்றிருக்குன்றது தான் என்னோட சந்தோஷம், எங்கள் டீமுக்கே ஒரு சந்தோஷம்.
சார், உங்களுக்கு
ஸோ எல்லா படமும் நல்லா ஓடணும். பட் இன்றைக்கி வந்து நம்ம படத்துக்கும் அந்த ஒரு பெரிய வரவேற்பு கிடச்சிருக்குன்னும் போது அதோட ரெட்டிப்பு சந்தோஷம் எங்களுக்கு.
சார் உங்களுக்கு தேட்டர்லாம் கம்மியாக இருக்குது.
அவ்வளோதான்.
கருத்து?
இல்லை, இந்த இப்போ இவ்வளோ பெரிய இப்போ ஃபெஸ்டிவ் இத்தனை படங்கள் வரும்போது எங்களுக்கு இப்போ முதல்ல வந்து நாங்கள் தானே அண்டர் டாக்ஸ் மாதிரி இருந்தோம், பிளாக் ஹார்ஸ் மாதிரி இருந்தோம், டார்க் ஹார்ஸு. பட் இப்போ வந்து ஆடியன்ஸ் அதை ஃபுல்லாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அண்டு இவங்களோட அந்த வரவேற்பு எல்லாமே இப்போ இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த தேட்டர்ஸும் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அதை தான் ஆடியன்ஸ் தான் அது வந்து தீர்மானிக்கிற ஒரு இது இருக்குது. ஸோ இன்றைக்கி ஆடியன்ஸு ஏன்னா பக்கத்தில் வந்து இந்த ஷோஸ் இல்லை, எங்களுக்கு பக்கத்தில் இல்லை அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஷர் அவங்களுக்கு தியேட்டருக்காரங்களுக்கு போகுது, ஆட்டோமேட்டிக்காக அதை இன்க்ரீஸ் ஆகிறாங்க. பட் இப்போ ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் நிறைய ஊர்களில் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா இந்த ரிவ்யூஸும் சரி, ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸும் சரி. ஸோ இந்த படத்துக்கு ஒரு பெரிய வரவேற்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு முதல்ல அவங்களுக்கு தான் அந்த நன்றியை சொல்லணும். Thank you.